நண்பர்கள் அனைவருக்கும் ஆர்சிசி வணக்கங்கள் என்று டிஎன்பிசி ஃபோர்த் குரூப் விஎஓ எட்டு தேர்வுகளில் வரும் கூட்டும் கூறியவரும் என்ற தலைப்பின் கீழ் பல்வேறு கருத்துக்களை பார்க்கலாம் அதற்கு முன் எங்கள் சேனலை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் அருகில் உள்ள பெல் சும்பலை கிளிக் பண்ணுங்கன்னா உடனுக்குடன் நோட்டிஃபிகேஷன் கிடைக்கும் வாங்க கூற்றும் கூறியவரும் பார்ப்போம் வெள்ளிப்பனி மலையின் மீது உலாவுவோம் என்று பாடியவர் பாரதியார் ஆற்றுனா வேண்டுவது இல் என்று கூறியவர் மூன்றுரை அறையனார் மாமலை போற்றுதும் மாமலை போற்றுதும் கூறியவர் இளங்கோவடிகள் பருத்தி மானம் காக்கும் பூ என கூறியவர் திருவிக்க உடம்பை வளர்த்தேன் உயிர் வளர்த்தேன் என்று கூறியவர் திருமூலு ஏர்முனைக்கு நேர் இங்கே எதுவுமே இல்லை என்ற பாடலை பாடியவர் மருதகாசி தமிழே நீ ஓர் பூங்காடு நானோர் தும்பி என்று கூறியவர் பாரதிதாசன் வளவன் ஏவா வானூர்தி என்று கூறிய நூல் புறநானூறு இந்திய நாட்டை மொழிகளின் காட்சி சாலை என்று கூறியவர் ச அகத்தியலிங்கம் தமிழன் என்றோர் இனமுண்டு தனியே அவனுக்கு ஒரு குணம் கூறியவர் நாமக்கல் கவிஞர் திரைக்கடல் ஓடியும் திரவியம் தேடு கூறியவர் அவையார் யாதும் ஊரே யாவரும் கேளீர் என்று கூறியவன் கனியன் பூங்கொன்றனர் மீதுன் விரும்பேல் கூறியவன் அவையார் நெடுங்கடலும் தண்ணீர்மை குன்றும் என்று கூறியவன் திருவள்ளுவர் தமிழே மிகவும் பண்பட்ட மொழி என்று கூறியவன் மார்க்ஸ் முல்லர் பண்ணோடு தமிழ் ஒப்பாய் நூல் தேவாரம் தீம்பிளி எந்திரம் பந்தல் வருத்த என்று கூறும் நூல் பதிற்று பத்து பெருங்கதை ஓர் அணிவினை சத குறித்த கோணினும் உலன் என்று கூறுபவர் கம்பர் பகடு நடந்த கூழ் என்று கூறும் நூல் நாளடியார் எல்லா மனிதர்களையும் ஒரே மாதிரியாக நடத்துவதே சமத்துவமாகும் என்று கூறியவர் டாக்டர் அம்பேத்கர் உள்ளது சிதைப்போர் உலரனப்படா என்று கூறும் நூல் குறுந்தொகை வெயிலுக்கு ஒதுங்கும் விருச்சம் அழிக்காதே என்று கூறியவர் வல்லலார் புல்லாகி பூடாய் என்று கூறும் நூல் திருவாசகம் அறிவு அற்றம் காக்கும் கருவி என்று கூறும் நூல் திருவள்ளுவர் அந்த பகுதியின் உண்டை பிறக்கும் என்று கூறும் நூல் திருவாசகம் வரிது நிலையிய காயமும் என்று கூறும் நூல் புறப்பாடல் மருந்தாகி தப்பா மரத்தற்றால் என்று கூறுபவர் திருவள்ளுவர் பசிப்பினி என்னும் பாவி என்று குறிப்பிடும் நூல் மணிமேகலை நான் தனியாக வாழவில்லை தமிழோடு வாழ்கிறேன் என்று கூறியவர் தென்தமிழ் தெய்வ பரணி என்று கூறியவர் ஒட்டக்கூத்தார் நண்பர்களே நாம் இன்று டிஎன்பிசி குரூப் ஓர் தேர்வில் கேட்கப்படும் பொது தமிழ் பகுதியின் கூற்றும் கூறியவரும் என்ற தலைப்பின் பகுதி ஒன்றினை பார்த்துள்ளோம் அனைவருக்கும் நன்றி நாளை மற்றொரு வீடியோவுடன் உங்களை சந்தி